ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி வந்து ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு போகிறோம். அதனால் காலையிலே டீயுமே வந்து போட்டு குடிச்சு முடிச்சாச்சு. முடிச்சுட்டு ரோஷன் வந்து பார்த்திங்கன்னா விளையாண்டுட்டு இருந்தா போல, அதை தான் ஒரு குட்டி கிளிப்பிங்கை ஆட் பண்ணியிருந்தேன். இன்றைக்கி மேரேஜ் இருக்குது அப்படின்றதுனால மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா தோசையோடுமே வந்து முடிச்சாச்சு. போகிற வழியில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இந்த மாதிரி வயல்வெளிகள்லாம் இருந்துச்சு. மழை, புயல், இதுக்கப்புறம் இந்த வயல்வெளிகளை பார்க்குறதுக்குமே க்ரீனிஷாக ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பைபாஸ் வழியாக தான் வந்து போயிருந்தோம். அந்த சைடில் உள்ளதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு குட்டி கிளிப்பிங்காக வந்து ஆட் பண்ணியிருந்தேன். மேரேஜ் நடக்கிற வீட்டுக்குமே வந்து போயாச்சு. நம்ம லால்பேட்டையில் இருக்கிற தான் வந்து மேரேஜு. ஸோ அதனால் அங்கே தான் வந்து போயிட்டோம். போயிட்டு கொஞ்ச நேரம் வீட்டில் இருந்துட்டு என் பொண்ணுக்கு வந்து புடவை எல்லாமே வச்சுருந்தாங்க. அதையுமே ஒரு குட்டி கிளிப்பிங்காக ஆட் பண்ணியிருக்கேன். சரி, அடுத்தது என்ன, சாப்பிட போக வேண்டியது தானே அதுக்குன்னு சொல்லிட்டு மேரேஜ் பள்ளிவாசலுக்குமே வந்து பார்த்திங்கன்னா அங்கே தான் வச்சுருந்தாங்க மேரேஜு. ஸோ அங்கேயுமே சாப்பிட போயாச்சு. ஆனால் நாங்கள் உட்காரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து டேபிள் கிடைக்கல. ஆனால் கீழே வந்து பார்த்திங்கன்னா ரோப்லாம் போட்டு விரித்து சூப்பராக வந்து ரெடி பண்ணியிருந்தாங்க. பார்க்குறதுக்குமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கீழே உட்காந்து தான் வந்து சாப்பிட்டோம். ஃபைனலாக பிரியாணி இது எல்லாமே வந்து சாப்பிட்டு முடிச்சாச்சு. ஆனியன் ரைத்தா அப்புறம் எல்லாமே வந்து சாப்பிட்டு முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் வர வழியிலுமே வந்து பார்த்திங்கன்னா அதே வழியில் தான் வந்தாகணும். ஸோ அதனால் அத்தா கொஞ்ச நேரம் நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த குட்டி கிளிப்பிங் வந்து உங்களுக்காக ஆட் பண்ணியிருக்கேன். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்திங்கன்னா க்ரீனிஷாகவே இருந்துச்சு. பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராகவும் இருந்துச்சு. அதனால் ஷேர் பண்ணியிருக்கேன். அதோட வீட்டுக்குமே வந்தாச்சு. மார்னிங் வந்து பார்த்திங்கன்னா இட்லியுமே வந்து மீந்து போச்சு. அதனால் வந்து ஒரு இட்லி உப்புமா பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இட்லி உப்புமாவுமே வந்து பண்ணியிருந்தேன். எண்ணெய், கடுகு, ஆனியன் இது எல்லாத்தையுமே போட்டு வதங்கிறதுக்கு கொஞ்சமாக சால்ட்டையுமே வந்து சேர்த்துட்டு இதை வந்து நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இப்போது இட்லி உப்புமா வந்து ஆஸ் யூஷுவல் பண்ணுறதை விட இது கொஞ்சம் நான் டிஃப்ரெண்ட்டாக வந்து ட்ரை பண்ணியிருக்கேன். ரொம்பவும் சாப்பிட்றதுக்குமே சூப்பராக இருந்துச்சு. ஒரே ஒரு பச்சை மிளகாயுமே போட்டுட்டு கருவேப்பிலை இதையுமே போட்டுட்டு ஃபுல்லாக வந்து நம்ம வந்து வதக்கி விட்டுக்கலாம். அடுத்ததான் வந்து பார்த்திங்கன்னா சைடில் ஒரு ஓரமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு எக்கு வந்து நான் வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். எக்கு சேர்க்கும் போது இன்னமும் சூப்பராக இருந்துச்சு. இது ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொடி மாஸ் மாதிரி ஃபுல்லாக வந்து நம்ம வந்து பெரட்டி விட்டுக்கலாம். எப்போதுமே வந்து சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு லெஃப்ட் ஓவர் ஆகிடும். அதை வந்து வச்சு என்ன செய்யுதுன்னு தெரியாமல் நிறைய பேர் கீழே கொட்டிடுவாங்க. ஆனால் அப்படி செய்யாமல் அதையுமே ஒரு டிஷ்ஷாக வந்து நம்ம வந்து செஞ்சு சாப்பிட்டு பார்க்கலாம். ரொம்பவும் சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக வந்து மிளகுத்தூள் போட்டுட்டு லெஃப்ட் ஓவர் இருந்த இட்லியுமே வந்து நான் போட்டு ஃபுல்லாக வந்து கிண்டி விட்டுட்டு கொஞ்சமாக புதினா மல்லி தலையுமே போட்டு வந்து நான் வந்து இறக்கிக்கிட்டேன். இது சாப்பிட்றதுக்குமே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. முட்டை வந்து இன்னொரு முட்டை சேர்த்துருக்கலாமோ அப்படின்னு எனக்கு தோணுச்சு. நான் நல்லா இருந்துச்சு. அதுக்கடுத்ததாக வந்து உருளைக்கிழங்கு மசாலா செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உருளைக்கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா வேக வச்சு ஒரு 3 விசில் அளவுக்கு வேக விட்டு எடுத்து வச்சுக்கிட்டேன். அதை வந்து மசிச்சாச்சு. இப்போ அதில் கொஞ்சமாக மஞ்சத்தூளுமே நான் சேர்த்துட்டு இது ஃபுல்லாகவே வந்து நான் வந்து மேட்ச் பண்ணிக்க போகிறேன். இப்போ இதை நம்ம வந்து தாளித்து விட்டுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்தி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இட்லி உப்புமா பத்தாதுன்னு சப்பாத்தி போட்டு இந்த உருளைக்கிழங்கு மசாலாவுமே பண்ணியிருந்தேன். இப்போ ஒரு நான்ஸ்டிக் பேனில் பார்த்தீங்கன்னா ஆயில் சேர்த்துட்டு கொஞ்சமாக கடுகு, அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஆனியன் நான் நிறையாவே வந்து போட்டிருந்தேன். போட்டு ஃபுல்லாக வந்து மிக்ஸ் பண்ணிட்டுட்டு அதுக்கு வதங்கிறதுக்காக கொஞ்சமாக சால்ட்டையுமே சேர்த்து ஃபுல்லாக வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக அண்ட் சிம்பிளாக செய்கிற டிஷ்ஷுமே கூட நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரே ஒரு பச்சை மிளகா, அதுக்கடுத்தது கருவேப்பிலை போட்டுட்டு ஃபுல்லாக வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இது ரொம்ப டைமிங்கும் எடுத்துக்காது. இது சாப்பிட்றதுக்குமே அவ்வளோ சூப்பராகவும் இருக்கும். அண்ட் டைமிங்குமே வந்து பார்த்திங்கன்னா கம்மியான டைம்லேயும் வந்து செஞ்சிடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கடுத்து தான் ரெண்டு தக்காளி பழம் அதையுமே சேர்த்துக்கிட்டேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து மசிச்சு வச்சுருந்த உருளைக்கிழங்கு இது எல்லாத்தையுமே வந்து போட்டு ஃபுல்லாக வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு நான் உப்புமே வந்து சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு உருளைக்கிழங்கு கூடமே வந்து உப்பு சேர்த்துக்கலாம். நான் இந்த டைமில் வந்து உப்பு சேர்த்துக்கிட்டு இது கொஞ்சம் ஏற்கனவே வெந்து தான் இருக்குது, கொஞ்சம் எப்படி சொல்கிறது கட்டியாக இருக்குது அப்படின்றனால நான் கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். அப்போ தான் இன்னும் கொஞ்சம் நல்லா மேட்ச் ஆகும் அப்படின்றனால லைட்டாக நானுமே மேட்ச் பண்ணி விட்டுட்டு காரத்துக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சமாக வந்து மிளகாத்தூளுமே நான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வந்து க்ரீன் சில்லி நம்ம சேர்த்துருக்கோம், இருந்தாலுமே உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி வந்து சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், இது நமக்கு சூப்பராகவே வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ புதினா மல்லியுமே வந்து தூவிட்டு நம்ம தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் தண்ணியாக இருக்குன்னு நினைக்கலாம். ஆனால் இப்போ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு ஃபுல்லாகவே வந்து மேட்ச் ஆகி வந்துருச்சு அப்படின்ட்டு. இப்போ நமக்கு சூப்பரான உருளைக்கிழங்கு மசாலாவுமே ரெடி ஆகிடுச்சு. சப்பாத்தியுமே வந்து நான் போட்டு ஃபினிஷ் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு உனக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம சேனல் நிறைய ரெசிபிஸ்லாம் ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். சப்பாத்தி கூட இந்த உருளைக்கிழங்கு வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. பூரிக்குமே சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்டியாகவுமே இருக்கும். ஸோ கட்டாயம் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நமக்கு எங்கேயாவது வெளியில் போயிட்டு வரோம் அப்படிங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நைட்டில் ஏதாவது ஷார்ட்டாக டின்னரை முடிச்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு வந்த யோசனைனால நான் செஞ்சது. நீங்களும் அந்த மாதிரி செஞ்சிருந்தீங்க அப்படின்னா மறக்காம ஒரு லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.